உதட்டில் சாஃப்ட்னஸ் இருந்தா முத்தத்துல கூட ஸ்வீட்னஸ் இருக்கும். அதான் lip balm. Lip balm எப்படி வந்தது தெரியுமா? அமெரிக்காவின் pharmacist doctor Charles Brown Fleet 1980களிலேயே உருவாக்கினார். ஏன்னா உதடுகளை ஈரமாக வைக்கவும், dryness, cracking remove செய்யவும், சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் ஃபினிஷ்காகவும், குளிர், காற்று, வெயில் பாதுகாப்புக்காகவும் மற்றும் ஹீலிங் அண்ட் நரிஷ்மெண்ட்காகவும் உருவாக்கினார். அது எதனால் வெற்றி பெற்றது தெரியுமா? தினசரி லைஃப்க்கு அவசியமான ப்ராடக்ட். ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் common. Small size, easy to carry, உடனே ஸ்மூத்னஸ் அண்ட் கம்ஃபர்ட். ஆண்களும் Lip Balm use பண்ணணுமா? Of course. Outdoor job, sun, cold, smoke, dust எல்லாமே உதட்ட ட்ரை ஆக்குது. Dermatologists கூட சொல்றாங்க ஆண்களும் யூஸ் பண்ணலாம்னு. உலகம் முழுவதும் Lip Balm மென்ஸ் க்ரூமிங்ல பேசிக் எசென்ஷியல்லா இருக்குது. மேலும் filter coffee, rose மில்கும் போன்று நிறைய ஃபிளேவர்ஸ்களில Lip Balm கிடைக்குது. Filter காஃபியின் warm aroma, rose milk and gentle sweetness இரண்டும் சேரும்போது ஒரு முத்தம் இன்னும் மென்மையாக ஃபீல் ஆகும். உதட்டில் சாஃப்ட்னஸ், முத்தத்தில் ஸ்வீட்னஸ். நீங்க இன்னும் Lip Balm use பண்ணலனா இன்னைக்கே தொடங்குங்க. Soft lips, sweet moments. மேலும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் வேண்டுமா? ஃபாலோ பண்ணுங்க, இதை லைக் பண்ணுங்க, அப்படியே ஷேர் பண்ணுங்க.